Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு இருபத்தாறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் பாருங்க, சூப்பரான லேண்டுங்க, சதுரமான லேண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல செம்மண் லேண்டுங்க. இந்த பூமி செம்மண் சூப்பராக இருக்கும் லேண்டு. அரளி செடி போட்டிருக்காங்க. பாதி லேண்டு அரளி செடி இருக்குது, பாதி லேண்டு எம்டி லேண்டாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு வீடு, அட்டை வீடு குடியிருக்கிற மாதிரி வீடு பாருங்கள். அந்த ஒயிட் கலருக்கு அந்த வீடு குடியிருப்புங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குது. சின்ன ஒரு ஆடு செட்டு ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தா போர் ஒன்று இருக்குங்க. இதில் வந்து போர் வந்து ஒன்று போட்டிருக்காங்க. சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு சர்வீஸில் தான் போர் ஓட்டிக்கிறாங்க. ஃப்ரீ சர்வீஸ் இல்லை, வீட்டு சர்வீஸில் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இல்லைனாலும் வந்து ஒரு சோலார் போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வீட்டு சர்வீஸில் எனக்கு சின்ன ஒரு இருபத்தாறு சென்ட் தான். இருபத்தாறு சென்ட் பட்டா ஒரு பத்து to பதினஞ்சு சென்ட் வந்து தரிசு நிலம் இருக்குது. இவங்களோட அனுபவத்திலே இருக்குங்க. அதில் எல்லாம் அரளி செடி வச்சுருக்காங்க. இடம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்தா வந்துங்க மொத்த விலையை வந்துங்க முப்பது முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இது ஒரு மண் சாலை. இப்போ இது வந்து பஞ்சாயத்து மண் சாலையே இருக்குங்க. தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி தாங்க. ரெண்டு சைடு வந்து இது தடை இருக்குங்க. தெற்கால சைடும் தடை இருக்குது, கிழக்கு சைடும் தடை இருக்குது. அதனால் வந்து பார்த்தோமா இடம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் பூராமே நல்லா குடியிருப்பு பகுதி தாங்க. மெயின் ரோடு பஸ் போகிற ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முக்கால் to ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருந்தால் சேலம் அயோத்தியாபட்டினம் பேளூர் ஈஸ்வரன் கோயில் ராஜாப்பட்டினத்தை அடுத்து தாண்டினோடனே இருக்குங்க இந்த இடம். நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இடம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக நேரில் வாங்க, உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி ரேட்டு குறைச்சி வாங்கிக்கலாம். பாருங்க, இந்த அரளி செடி எல்லாமே விற்பனைக்கு உள்ளது தாங்க. இடம் நல்லாயிருக்கும். நேரில் வந்து பார்த்திங்கன்னா காடு வந்து சதுரமான காடு, செம்மண் பூமி. தடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு சைடு ரோடு பாயிண்ட் இருக்குது. அதனால் வந்து தடத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. இடம் நல்லாயிருக்கும். இது எல்லாமே விற்பனைக்கு உள்ளது தாங்க. இந்த தரிசு வந்து பத்து to பதினஞ்சு சென்ட். இப்போ இந்த தார் சாலை சொன்னீங்களா, இந்த தார் சாலையிலேருந்து தாங்க அப்படியே நம்ம உள்ளே போகிறது. சூப்பரான மெயின் ரோடு பஸ் போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு முக்கால் to ஒரு கிலோமீட்டர் தாங்க. பிறகு இந்த லேண்டு தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி கடை இருக்காதுங்க. நூறு அடிக்குள்ளாரியே தாண்டினோடனே இந்த லேண்டு அர்ஜென்ட்டாக வந்து இந்த லேண்டுக்கு போயிடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank friends.